ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்குற வரை அவ்வப்போது அவனிடத்திலே துன்பம் வரும். அந்த துன்பம் நீடித்து இருக்காது. கொஞ்ச நாளைக்கு கஷ்டமா இருக்கும், பிரச்சனையா இருக்கும், கண்ணீரும் கவலையுமா இருக்கும். அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா ஒரு சிறு இன்பத்தை கொடுத்து விடுவான். அந்த இன்பம் துன்பத்தை மறைத்து விடும். கொஞ்ச நாள் இன்பமாவே போயிட்டு இருப்பார். அது ஒரு நாளோ இரண்டு நாளோ ஒரு வருடமோ கொஞ்சம் நீடிக்கலாம். பிறகு அல்லாஹ் லேசான ஒரு துன்பத்தை கொடுப்பான். அப்போ மனித வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இதை ஏற்றுக்கொண்டு பக்குவமாக வாழ்பவன் தான் மனிதன். ஒரு மனிதன் சொல்லுவான், நான் பிறந்ததிலிருந்து இந்த காலம் வரை கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இன்பமே இல்லை அப்படின்னு சொன்னா அவன் பொய் சொல்றான்னு அர்த்தம். அதே பேரு பெரிய கோடீஸ்வரன், நான் பிறந்ததிலிருந்து இன்று வரை கஷ்டத்தையே பார்க்கலன்னு சொன்னான்னா அவனும் பொய் சொல்றான். ஏன்னா எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு அவன் மனதளவில் இன்பமும் துன்பமும் வந்து கடந்துதான் செல்லும். சில நபர்கள் சொல்லுவார், நான் நெகமுளைத்த காலத்திலிருந்து, அதாவது இந்த பழைய ஆளுகள் சொல்லுவாங்க, அப்படின்னா என்ன அப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜிலிருந்து இன்றைய காலம் வரை நான் கஷ்டப்பட்டும் சிரமப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன், கண்ணீராகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னால் சத்தியமிட்டு சொல்லலாம், அவனுடைய வாழ்வியலில் நிறைய இன்பங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்துத்தான் இருப்பான். அப்போ ரப்புல் ஆலமீன் அந்த அமைப்பில் தான் மனித வர்க்கத்தை படைத்திருக்கிறான். அந்த இன்பம் துன்பம் சில நபர்களுக்கு எப்படி இருக்கும் என்றும் திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹவுஃப். சில பேர்த்துக்கு அல்லாஹ் பயத்தை கொடுத்துருவான், என்ன செய்யறதுனே தெரியாது, கடைசி வரைக்கும் பயம் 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 பயம். அது தண்டனையா அல்லது சோதனையா ரப்புக்கு தான் தெரியும். உள்ளத்த அளவில் பயந்து கொண்டே வாழுவான். அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது இன்ன பிற பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் பயம் என்பது அவன் இரவு முழுக்க பகல் முழுக்க அவனோடு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். வல் ஜூ, சில பேர்த்துக்கு அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்துல கஷ்டத்தை கொடுத்துடுவான், பசியும் பட்டினியுமாக இருப்பார். நக்ஸி மினல் அம்வால், பொருளாதார நெருக்கடி. வல் அன்ஃபுசி, சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து மௌத்தாயிட்டே இருக்கும். பெரியத்தா மௌத்தாயிருப்பாரு, கொஞ்ச நாள்ல பார்த்தா சித்தப்பா, அப்புறம் பையன், அவங்க மாமன் மச்சான், பார்த்தீங்கன்னா சில குடும்பங்கள்ல தொடர்ந்து உயிரிழப்புகள். அது கொஞ்சம் காலதாமதம் இல்லாமல் ஒரு 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சுன்னா தெரியாது. ஒரே வருஷத்துல ஒரு குடும்பத்துல 2-3 மரணம் என்றால் அது எவ்வளவு பெரிய சோதனை. ஆனால் அந்த சோதனை அவனுக்கு சோதனையா தண்டனையா தெரியாது, அது ரப்புக்கு தான் தெரியும். அல்லது செய்யப்படக்கூடிய செயலின் காரணத்தினால், செய்யப்படக்கூடிய தவறின் காரணத்தினால், தவறு செய்தவனுக்கு வேண்டுமானால் கொஞ்சம் புரியலாம், ஓ நம்ம இதை பண்ணணும், அதான் அல்லாஹ் தஆலா இதை கொடுத்துட்டான் அப்படின்னு செய்தவனுக்கும் ரப்புக்கும் உண்டான கனெக்ஷன்.
ஒபஷிரி சாபிரி, இப்படி நீண்ட நெடிய பட்டியல போட்ட அல்லாஹ் தஆலா பொருளாதார நெருக்கடியை கொடுப்போம், பயத்தை கொடுத்துருவோம், அல்லது குடும்பத்துல தொடர் மரணத்தை கொடுப்போம், இப்படியெல்லாம் சொல்லி கடைசியா ரப்பு என்ன சொல்றானா, ஒபஷிரி சாபிரி, பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது. அப்போ ரப்பு இந்த மனிதன் படைத்து மனிதன்ட்ட அப்பப்போது கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாம் வரும். யாருப்பா இதுல வெற்றி? வபஷிரி சாபிரி, பொறுமையாளன் தான் வெற்றி. அப்ப நமக்கு துன்பம் வரும்போதே துவன்றக்கூடாது. நமக்கு அப்படி ஆயிடுச்சுங்க இப்படி ஆயிடுச்சுங்கன்னு புலம்பி தள்ளிடக்கூடாது. இந்த புலம்புதலை அல்லாஹ் வெறுக்கிறான். சக நண்பர்கள்ட்ட சக குடும்பத்தார்கள்ட்ட போய் சில பேர் புலம்புவாங்க, எனக்கு அப்படி ஆயிடுச்சுங்க இப்படி ஆயிடுச்சுங்க, அங்க கடன் பட்டேன் இங்கே கடன் பட்டேன், அதனால எனக்கு இந்த லாஸ் ஆச்சு, இதனால இத்தனை லாஸ் ஆச்சு, கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுனால எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, மக வந்து நிம்மதியா வாழ முடியல, இப்படி நமக்கு ஏதோ ஒரு டார்ச்சர் வந்துகிட்டே இருக்குங்க என்று ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து துன்பம் வருதா இல்லையா? அந்த துன்பத்தை பலர்கிட்ட போய் புலம்பக்கூடாது. இஸ்லாம் சொல்லு, ஆறுதல் சொல்பவர்களிடம் கூறுவது தவறு அல்ல. ஆனால் பார்ப்பவர்களிடத்தெல்லாம் தனக்கு அல்லாஹ் கொடுத்த குறை நிறை அதை அப்படியே பகிர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. அது ஒரு கட்டத்தில் அது முசீபத்தாக மாறிடும். எத்தனை பேர் ரசிப்பான் தெரியுங்களா? அவனை வேணுண்டா நீ ஆடு நீல அப்படிம்பா. ஆனா ரப்பு நம்மளை நேசிச்சு நமக்கு துன்பத்தை கொடுப்பான். நம்ம நினைக்கிறோம் நம்ம ஆடுனால என்ன கிடைக்குது, துன்பம் கிடைக்குதுன்னு. எல்லாத்துக்கும் அல்லாஹ் துன்பத்தை அப்படி கொடுக்கறது இல்லை. சில நபர்களை அல்லாஹ் நேசித்து விரும்பி உனக்கு நல்ல பொசிஷன் உலகத்திலும் மறு உலகத்திலும் கிடைக்கணும், இங்க வேணா கஷ்டப்படு, நாளை மறுமையில் நீ நல்லா இருக்கும், நீ நாளை மறுமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துல இருக்கணும், எனக்கு அன்பிற்குரிய அடியானாக இருக்கணும் அப்படின்னு சில பேருக்கு அல்லாஹ் பொருளாதார கஷ்டத்தை கொடுப்பான். அது நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ நம்ம போய் எல்லாத்துட்டையும் போய் புலம்பி தவிச்சு அப்படி இருக்குதுங்க இப்படி இருக்குதுங்க, அந்த கடை, மருமக சரியில்லை, மாமியார் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, அது இதுன்னு ரப்புட்ட புலம்புவதுதான் மிக ஆக சிறந்த புலம்பல் இல்லையா? நம்ம அதை மாத்திரம் ஒதுக்கிடுறோம், ரப்புட்ட கேட்கறதே இல்லை. அப்படியே கேட்டாலும் அரைகுறையா கேட்டு போயிடுவோம். ஊர் உலகத்துல போய் முச்சு முச்சு முச்சுன்னு சொல்லி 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 புலம்புவதை அது அனைத்தையும் கூட்டி பெருக்கி தனியா ஒரு இடத்துல ரப்புட்ட அழுது புலம்பி ரெண்டு ரக்காய தொழுதுட்டு எழுந்துச்சு போய் பாருங்க, யாரோ ஒருவன் ஆறுதல் அளித்தது போலவே இருக்கும். இது அனுபவிச்சாதான் தெரியும், வாயில சொன்னா தெரியாது. அப்படிங்களா அஜர்த்து அப்படின்னு கதையா வேணா கேட்கலாம். ஓ அப்படிலாம் இருக்குதா ஒண்ணு அப்படின்னு கதையா வேணா கேட்கலாம். ஆனால் அனுபவித்தவனுக்குத்தான் தெரியும். துன்பத்திலே துவண்டு கொண்டிருக்கிற ஒருவன் தனிமையில உட்கார்ந்து என்னென்ன கஷ்டம் என்னென்ன பிரச்சனை.
எல்லா பிரச்சனைகளையும் ரப்பிடத்திலே மனமாற அவன்கிட்ட எல்லாத்தையும் அவுத்து விட்டுறணும். எல்லாட்ட சொல்லி புலம்பி எழுந்த பிறகு ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிவாரணம் இருக்கிறது இல்லையா, மனதுக்கு ஆறுதல் இருக்கிறது இல்லையா, அது எத்தனை மனிதர்கள் கொடுத்தாலும் கொடுக்க முடியாது. என்ன ஆச்சு, நானும் அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், நம்மள அழுகாமையா இருப்போம், எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இன்னும் கிடைச்ச பாடு இல்லையே. ஓ பஷீரி சாபிரி, அங்கதான் அல்லாஹ் திரும்பவும் சொல்றான், அட பொறுமையாரி, பொறுமையாக இருப்பவர்களுக்கு சுப செய்தி உண்டு. எவ்வளவு வருஷம் அது கணக்கு தெரியாது, வாரமா நாளா மாதமா வருஷமா தெரியாது, ஆனால் பொறுமையாக இரு. அந்த பொறுமை உன் சக்கராத்து வரை நீடித்தாலும் பொறுமையாக இரு. அப்ப எங்கங்க தெரியுது, மௌத்து வரைக்குமே பெரிய பிரச்சனையிலே இருக்க சொல்றீங்களா, பிரச்சனையிலே சிக்க சொல்றீங்களா? சக்கராத்து வரை இருந்தாலும் நீ பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் நீ அடைந்த துன்பம், நீ அடைந்த துயரம், நீ பற்ற சோகங்கள், நீ வடித்த கண்ணீர்கள் அனைத்தையும் அல்லாஹ் கூட்டி பெருக்கி நாளை மறுமையிலே பிரம்மாண்டமாக அல்லாஹ் கொடுக்குகிற பொழுது ஆனந்தமாக மனிதன் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹு அக்பர். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், பஷீரி சாபிரி, இவ்வளவு துன்பங்கள் தொல்லைகள் கொடுத்தாலும் பொறுமை பொறுமை என்ற அந்த ஒரு வார்த்தையை நீ எடுத்துக்கொள். உண்மையிலேயே தக்குவாவுடைய மக்களுக்கு அல்லாஹ் அந்த பொறுமையை கொடுத்துட்றான். நீங்க பாருங்களேன், சில பேர் நம்மை சுத்தி இருப்பவர்கள் கூட பார்க்கலாம், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் அடுத்தவன்ட்ட போய் சொல்ல மாட்டான், அவ்வளவு சீக்கிரம் அடுத்தவன்ட்ட போய் சொல்ல மாட்டான். ஏன்? அவன் சொல்லி எதுவும் தரப்போறானா, இன்னும் நம்ம வீக்கா தான் நினைப்பான், அவன்கிட்ட சொல்லி எதுவும் கிடைக்க போகுதா, எனக்கு எதுவும் கிடைக்காது, அப்புறம் அவன்கிட்ட சொல்லணும் என்று பிடிவாதமாக இருப்பார்கள். இதைத்தான் நபியும் விரும்புகிறார்கள். உன்னை பார்த்தால் ஒரு தேவையற்றவனை போல, நீ ரொம்ப கஷ்டப்படக்கூடியவனாக இருந்தாலும் நீ மக்களுக்கு மத்தியிலே கண்ணியமுடையவனாக வாழ். தேவையில்லாம புலம்பாத, தேவையில்லாம யார்ட்டையும் போய் கையேந்தாத, யார்ட்டையும் கேட்காத, நிறைய கடன் பட்டு சிக்கலில் சிக்கிக் கொள்ளாத. இன்னைக்கு கடன் படுறவங்க பூரா யாருங்க? அத்தியாவசியத்துக்கு கடன் படுறவ ஒரு 20%, ஆடம்பரத்துக்கு கடன் படுறவன் தான் 80%. அவங்க வாங்கிட்டாங்க, இவங்க வாங்கிட்டாங்க, அவங்க முன்னேறிட்டாங்க, இவங்க முன்னேறிட்டாங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, அண்ணன் எப்படி இருக்கா, அண்ணன் பையன் எப்படி இருக்கா, இப்படியே பேசி பேசி குடும்பத்திலே குழப்பங்களை ஏற்படுத்தி இப்படியாவது ஏதையாவது ஒண்ணு வாங்கி வச்சிடறோம். அதே மாதிரி இன்னைக்கு சேல்ஸ்மேனுகள் அப்படித்தான் இல்லையா? என்னப்பா கட்டுற? இஎம்ஐ கட்டுறேங்க, கட்டுறான் கட்டுறான் கட்டிக்கிட்டே இருக்கிறான். யாரும் சாதாரண ஆளை கூட இல்லைங்க. இன்னைக்கு வேணா அவர் இவர் வேணா தனிப்பட்ட முறையில வேணா யாரோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் தப்பி இருக்கலாம். இன்னைக்கு இஎம்ஐக்கு தப்பாத ஆளே இல்லை. அல்லது சீட்டு பாட்டு நோட்டுன்னு மாசம் மாச்சுன்னு சொன்னா அவர்களுடைய பணமெல்லாம் கரைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப இப்ப என்ன செய்யறான் இவன்?
ஆடம்பரத்துக்கு தான் கடன் படுறான். கடன் பட்டு போட்டு இங்கே வந்து அல்லாட்ட அல்லா ரொம்ப கடன் பட்ட அல்லா எப்படியாவது அடக்கி வச்சிரு அல்லா அப்படின்னு சொன்னா அல்லா யோசிப்பான் இல்லையா? ஏண்டா அது தேவைக்கு கடன் பட்டா பரவாயில்ல, செஞ்சது பூரா ஏட்டிக்கு போட்டி, வட்டிக்கு வாங்காத நான் சொல்றேன், இவர் போய் வட்டிக்கு வாங்கிட்டு வந்துருவாரு. 1 லட்சம் ரூபாய்க்கு 3000 என்னங்க, நம்ம 5000 கூட கொடுப்போங்க, நம்ம அப்படி சம்பாதிக்கிறோங்க அப்படின்னு போய் விழுந்துருவாரு. வாங்கினவர் 5000 7000 மீட்டர் வட்டி, அந்த வட்டி இந்த வட்டி, இடையில உடம்பு சரியில்லாம போச்சு கட்ட முடியலன்னா அப்ப உட்காந்துருவார், அல்லா என்னை எப்படி மாட்டி விட்டியா அல்லா, என்னை எப்படி சோதிக்க விட்டியா அல்லான்னு யார்கிட்ட ரிப்பீட் அடிப்பாருங்க, ரப்பட்டு ரிப்பீட் அடிப்பாரு. இது தேவையில்லாத கடன், தேவையில்லாத 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சத்தை உருவாக்குனது நீ, ஆடம்பரத்திற்காக வேண்டி செய்தது நீ. இல்ல இடம் வாங்கினது இன்னைக்கு இடம் இல்லாட்டி மதிப்பு இல்லை, எங்க அண்ணன் வாங்கிட்டான், தம்பி வாங்கிட்டான், மாமா வாங்கிட்டான், மச்சான் வாங்கிட்டான்னு சொல்லி ஒரு 2-3 லட்சம் சேர்த்து வச்சிருப்பாரு. கூட ஒரு 4 லட்சம் ரூபாய் சேர்த்து இந்த பகுதியில வாங்க முடியாது. இங்கெல்லாம் 10 லட்சத்துக்கு 15 லட்சம் இருந்தா தான் ஒரு சென்ட் வாங்க முடியும். ஏதோ ஒரு அவுட்டர்ல கடனை உடனே வாங்கி போட்டு, இந்த கடனை உடனே வாங்கி நீ போய் அவுட்டர்ல இடம் வாங்கினீங்கன்னா உண்மையில இன்கம் நிறைய இருந்தா தப்பிச்சிரு.